கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளிநாடு செல்பவர்களுக்கு tax clearance certificate வேணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. இந்த tax clearance certificate ஆனது எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும். எல்லாத்துக்கும் வந்து இந்த tax clearance certificate இருந்தால் தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து மத்திய அரசு வெளியிட்ட புதிய பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்பவர்கள் அக்டோபர் ஒன்று முதல் கருப்பு பண சட்டத்தின் கீழ் இந்த tax clearance certificate வந்து வச்சிருக்க வேணும், இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வெளிநாடு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு வரி ஏய்ப்பும் வரி வந்து பாக்கியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னும் நிலுவையில் இருக்க தொகையை வந்து செலுத்துவதற்கான ஏற்பாடு வந்து செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து வெளிநாட்டு செல்பவர்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கவலை ஏற்படுத்திருந்துச்சு. இது குறித்து வந்து நிறைய பேர் வந்து தங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலத்த எதிர்ப்பு வந்து கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில மத்திய அரசு என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா வெளிநாடு செல்பவர்களுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து தேவையில்லை, tax clearance certificate வந்து அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி வெளிநாடுகளுக்கு செல்லும் நபர்களுக்கு எந்த ஒரு நபர்களுக்குமே வந்து tax clearance certificate வந்து அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு சிலரை தவிர. இந்த tax clearance certificate யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி முறைகேடு செய்தவர்கள் இல்லை அப்படின்னா நிதி மோசடியில் ஈடுபடுறவங்களுக்கு, அப்படியும் இல்லை அப்படின்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வரி நிலுவையில் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து tax clearance certificate இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்க வந்து வெளிநாட்டுக்கு பயணம் பண்ண முடியும் அப்படின்னு மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருக்காங்க. மத்திய அரசு வெளியிட்ட இந்த ஒரு செய்தி வந்து வெளிநாடு செல்பவர்களுக்கு ஒரு இன்ப செய்தியாகவே இருக்குது. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.